அந்த டைம்ல இவங்க இருந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட அந்த பனி இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே அப்படியே உறைஞ்சு வெடிச்சு அப்படியே இவங்க காலுகிட்ட அப்படியே தெரிச்சுக்கிட்டே வருதுங்க. இவங்களும் எப்படியோ அதுல இருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. அப்படி வர அந்த வெடிப்புல இருந்து ஒரு சூறாவளி காத்து மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய பனி அரக்கன் இந்த இடத்துல வந்துடவும் செய்யறான். இப்ப இந்த பக்கம் பனி அரக்கன் வந்தவன் அவன் உடம்புல இருந்து மிகப்பெரிய கூலிங் காத்த வீச அப்படியே ரெண்டு பேருமே உரைய ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே உரைய ஆரம்பிக்க நம்ம யாஜிரோபி என்ன பண்றான், இதுக்கப்புறம் உன் கதையை விடக்கூடாது, உன்னை நான் முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவன் கையில வச்சிருப்பான் பாத்தீங்களா அவனோட ஸ்வாடு, அந்த ஸ்வாடை எடுத்துக்கிட்டு வந்து ஒரே வெட்டு வெட்ட இந்த இடத்துல அந்த மிருகம் இருக்கு பாத்தீங்களா அப்படியே ரெண்டு துண்டா போயிடுதுங்க. ரெண்டு துண்டா போக இவங்க எல்லாம் ஹாப்பியாக மறுபடியும் இந்த துண்டுப்பட்ட மிருகத்தோட அந்த பார்ட்டு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா முளைச்சு வர கோகு என்ன பண்றாரு, இப்ப நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்னு சொல்லி இங்கே இருந்து வேகமா வந்து சரமாரியா அந்த மிருகத்தை போட்டு குத்தி அடிக்கிறாருங்க. அப்படியே அந்த மிருகம் பீஸ் பீஸா போயிடுது. பீஸ் பீஸா போனது மறுபடி கீழே விழுந்து அதே மாதிரி எழுந்திருச்சு வர இவங்க பயங்கரமா பயந்துடுறாங்க. இப்ப